Praise the Lord. Thirtieth of June. இன்னைக்கு இயேசு நம்ம கிட்ட சொல்ல நினைக்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, மாயையே நீ உன் இருதயத்திலிருந்து சஞ்சலத்தையும் உன் மாம்சத்திலிருந்து தீங்கையும் நீக்கி போடு, இளவயதும் வாலிபமும் மாயைன்னு சொல்லி பிரசங்கில சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு இருக்கிற யங் ஜெனரேஷன்ஸ் எல்லாம் எப்படி இருக்கிறாங்க? ரொம்பவே ரொம்பவே சோஷியல் மீடியா அண்ட் மற்றவங்களை இம்ப்ரெஸ் பண்ணணும், உலகத்தில் இருக்கவங்க நம்மளை என்ன நினைப்பாங்க அப்படின்னு அதுக்கு தான் ரொம்பவே முக்கியத்துவம் கொடுக்குறாங்கல்ல. ஸோ இப்போல்லாம் என்னது, ஒரு இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் போட்டால் அதுக்கு லைக்ஸ் அதிகமாக வரலனாலே ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிடுறாங்க. ஸோ இந்த வாலிப நாட்களை நம்ம இருதயத்தில் இருக்கிறதான எல்லா சஞ்சலமும் எல்லா தீங்கையும் நம்ம எடுத்து போடணும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி ஏசப்பா உங்களை பார்த்தா சொல்கிறாங்க. மேபி இன்றைக்கு நீங்களும் ஒரு ஒரு டீனேஜில் இருக்கீங்க, ஒரு யங் ஏஜில் இருக்கீங்க அப்படின்னா உலக பிரகாரமான விஷயத்தில் ரொம்ப அடிக்ட் ஆகிட்டு, இல்லை தேவையில்லாத காரியங்கள்லாம் நமக்குள்ளார போட்டுக்கிட்டு நம்மளவே நம்ம டிப்ரெஸ் பண்ணிக்கிட்டு ஸ்ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, ஸோ உங்களுக்காக தான் எனக்கு ஏசப்பா பேசுகிறாங்க, அந்த காரியத்தெல்லாம் நீ எடுத்து போடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்றைக்கி நீங்கள் எதை நினச்செல்லாம் ஸ்ட்ரெஸ் ஆகுறீங்களோ, எதுக்கெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்களோ, அது எல்லாமே இளவயதும் வாலிபமும் மாயே. இப்போ நமக்கு தோன்ற விஷயங்கள் ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக தோணவே தோணாது. Because அப்போ நம்ம மெச்சூர்டாக நம்ம யோசிக்க ஆரம்பிச்சிடுவோம். இந்த யங் ஏஜில் இருக்கிறதான மென்டாலிட்டி அப்போ நமக்கு இருக்காது. ஸோ இப்போ இருக்கிறது எல்லாமே சும்மா டெம்பரரியாக, நமக்கு இருக்கிறது எதுவுமே பெர்மனெண்ட்டான தாட்ஸோ பெர்மனெண்ட்டான திங்ஸோ கிடையவே கிடையாது. ஸோ அதனால இன்றைக்கு இயேசு இப்போ நம்மளை பார்த்தா சொல்கிறாங்க, ஸோ இந்த வாலிப நாட்கள் நமக்கு நடக்கிறது எல்லாமே ஒரு மாயையான விஷயம், இதை நம்பக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பிரசங்கில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ நம்ம இப்போ நம்மளோட லைஃப் ஆண்டவர் கொடுக்கறது ரொம்பவே முக்கியமான விஷயமே தவிர, நம்ம ரொம்ப வயசானதுக்கப்புறம், நம்மளாம் செட்டில் ஆனதுக்கப்புறம், ஒரு மேரேஜ் ஆகிட்டு ஒரு ஃபேமிலியெல்லாம் வந்ததுக்கப்புறம், நமக்கு ரொம்பவே ஏஜ் ஆனதுக்கப்புறம் என்னோட லைஃப் இனிமேல் நான் வந்து ஆண்டவர் கொடுக்குறேன்னு சொல்கிறதுல ஒரு பிரயோஜனமே இல்லை. ஸோ உங்களோட வாலிப நாட்கள் ஆண்டவருக்காக நில்லுங்க. அவருக்காக நிற்கிற ஒவ்வொரு தருணமும் நம்மளோட லைஃப்பில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கும். இந்த வாலிப நாட்களில் அவரை நினச்சிக்கொள்ளுங்க. ஸோ மற்ற எல்லா காரியங்களும் மாயையே, இது எல்லாவற்றிலிருந்தும் வெளியில் வர்றதுக்கு அவரும் நமக்கு உதவி செய்வார். ஸோ இந்த வசனத்துக்கு கொண்டு இந்த நாள் ஸ்டார்ட் பண்ணுங்க. God bless you. Have a blessed day.